Facebookல சம்பாதிச்சதுக்கான ஆதாரத்தை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா இனி நீங்க சம்பாதிக்கலாம் இந்த வழிகாட்டுதலை தெரிஞ்சுக்கிட்டான். ஏழு வருடத்துக்கு மேல நம்ம Facebookல பயணிச்ச பயணத்தை வச்சு எத்தனை பேஜுகள், ப்ரொஃபைல்கள் அந்த அந்தஸ்தை வாங்கி இருக்குது, நம்ம பரிந்துரைத்த ப்ரொஃபைல்கள் என்னென்னமெல்லாம் வாங்கி இருக்குது அப்படிங்கறதெல்லாம் உங்க முன்னாடி வைக்கிறதன் மூலம் நீங்க தெளிவு பெற்றுட்டு நீங்களும் Facebookல சம்பாதிக்கலாம். ஏற்கனவே யூடியூப்ல எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறதுக்கான காணொலியை கேட்டீங்க, அதுக்கு வழங்கி இருக்கிற அதை பார்த்துட்டு நிறைய பேர் ஆனா Facebookல ஏர்ன் பண்றதை பத்தி சொல்லுங்கன்னா, நீங்க தான் அங்க ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் வச்சிருக்கிறீங்களே, நிறைய வீடியோஸ் அதுல போட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா, அதெல்லாம் எப்படி ஏர்ன் பண்ணுது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, அது மூலியமா எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சோ உங்களுக்காக வைக்கிறேன். சோ கவனமா பாருங்க ஜெம்சியின் குடும்ப உறவுகள். மறக்காம இந்த சிசி நியூஸ் தமிழ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே வர பெல் சிம்பிள போட்டுங்க, நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. குறிப்பாக இணையத்தை அதிகமா கையாளுறவங்க, சின்னவங்கல இருந்து பெரியவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க. அவங்களும் பொழுத போக்கிட்டு அப்படியே பொழப்ப பார்க்கட்டும். வாங்க இனி நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இது வழக்கம் போல குரு பார்வை நம்ம ஜெம்சி நெட்வொர்க் உங்க முன்னாடி வைக்கிது. யூடியூப்ல நம்ம இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சேனல் அப்படின்னு மட்டும்தான் பார்த்திருப்போம் சம்பாதிக்கிறதுக்கு. Facebookல இரண்டு வகையான வழி இருக்குதுங்க. ஒண்ணு, நம்ம எப்பவும் போல யூஸ் பண்ற ப்ரொஃபைலு, அந்த ப்ரொஃபைல் இருந்து ஒரு பேஜும் வந்து ஓபன் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரொஃபைல் மூலியமாவும் சம்பாதிக்கலாம், பேஜ் மூலியமாவும் சம்பாதிக்கலாம். இது வேற அது வேற. டைரக்டா பேஜ் ஓபன் பண்ண முடியாது. ப்ரொஃபைல் ஓபன் பண்ணிட்டு அந்த ப்ரொஃபைலை வந்து அட்மினா இருந்து ஒரு பேஜை நம்ம ஓபன் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரொஃபைல் கிட்டத்தட்ட முப்பதுக்கு நாற்பது பேஜ் வேணாலும் ஓபன் பண்ணிக்கலாம். அது உங்க திறமை. அதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சம்பாதிக்கிறதுல உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பேசிஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தொட்டாலும் தொடாவிட்டாலும் அவங்களா கூப்பிட்டு சில சலுகைகள் கொடுப்பாங்க. அதுதான் Facebookல சிறப்பு யூடியூபை காட்டிலும். உதாரணத்துக்கு நீங்க நல்லபடியா ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் பேர் இருந்தா கூட போதும், நீங்க ஆட் ஆன் ரீல்ஸ்ல நீங்க பணம் சம்பாதிக்கலாம். வாட்ச் ஹவர்ஸ் அது இது நல்லா பெருசா கேட்க மாட்டாங்க. உங்க ரீல்ஸ் உடைய பர்ஃபார்மன்ஸை மட்டும் பார்த்துட்டு இந்த அந்தஸ்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுல நல்ல வருமானம் ஈட்ட முடியும். நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன, உங்களால தான் வளர்றோம். ஸோ உங்களுக்கு உங்ககிட்ட சொல்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா எண்பது டாலர்ல இருந்து நூத்தி இருபது டாலர் வரைக்கும் வந்து நம்ம முழு நேரமா பணி செய்தா ஏர்ன் பண்ண முடியுது. நம்ம அதிகமா வியாபார நோக்கோட பயணிப்பதில்லை. நீங்க முழுக்க முழுக்க வியாபார நோக்கோட மக்களை அதிகமா எப்படி சொல்றதுங்க, லைம் லைட்ல இருக்கக்கூடிய சில கண்டென்ட் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறைய சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கு. எனக்கு சம்பாதிக்க வாய்ப்பு இல்லை. நான் சொல்ற கருத்து மக்களுக்கு போய் சேரணும். அது ஏர்ன் பண்ணுது, அது அவ்வளவுதான் ஏர்ன் பண்ணும், அதை எடுத்துக்கலாம். அடுத்து நீங்க மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, போனஸ்ன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. அதாவது நீங்க போடுற போஸ்டுக்கும் நீங்க எழுதுற கட்டுரை வடிவுல இருக்கக்கூடிய சில கருத்துக்களுக்கும் இன்னும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா போடக்கூடிய மெயின் வீடியோக்குமே வந்து போனஸ்ன்னு அள்ளி கொடுக்குறாங்க அவங்க. அதுவும் உங்களுடைய கண்டென்ட்டோடைய பர்ஃபார்மன்ஸ் பேசிஸ்ல இன்வைட் ஒன்லி, அதாவது அவங்களா உங்களை வந்து கூப்பிட்டு கொடுக்கறதோட சரி, நீங்களே வந்து உங்க ப்ரொஃபைலு பேஜில் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அந்த மானிட்டைசேஷன்ங்கிறதுல கீழே காட்டும் என்னென்ன வழிவகைகளை நீங்க ஏர்ன் பண்ணலான்னு. அதுல ரெண்டனம் ஏடான் ரீல்ஸும் போனஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்வைட் ஒன்லின்னு போட்டிருக்கோம். அப்படின்னு என்னன்னா நாங்க கூப்பிட்டு கொடுக்கறதோட சரி. ஸோ உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருந்ததுன்னா, அதாவது கரெக்டா டெய்லி வந்து ஒரு உங்களுடைய பங்களிப்பு அதுக்குள்ள தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருந்ததுன்னா, குறைஞ்சது தொண்ணூறு நாள்ல இருந்து வருட கணக்கில் ஆகுதுங்க. நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை கூப்பிட்டு தருவாங்க. ஸோ அது மூலியமாகவும் உங்களது ஏனாகும். அந்த போனஸ்ல என்ன ஒரு பிளஸ் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு டாலர் சம்பாரிச்சா ரெண்டு டாலர் தர்றாங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருபத்தி எட்டு நாள் முப்பது நாளைக்குன்னு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது எனேபிள் ஆச்சுன்னா வேற லெவலில் நீங்க சம்பாதிக்கலாம். அதுலயும் நம்ம சம்பாரிச்சிருக்கிறோம். அதற்கானது நம்ம குடும்ப உறவுகளோட பகிர்ந்துக்கிற தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு அடுத்தபடியா இங்க யூடியூப்ல இருக்கிற மாதிரி மெயின் வீடியோல ஆட்ஸ் போட்டு சம்பாதிக்கிறது, அது இன் ஸ்ட்ரீம் ஆட்ஸ் அப்படிம்பாங்க. அதுல நம்ம அதிக அளவுல போ அதாவது ஆஃபர் எல்லாம் பார்த்ததுல ரெகுலரா என்ன சம்பாதிக்குமோ அது சம்பாதிக்கும். இதே இது நீங்க லைவ் வீடியோ அதிகமா போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா லைவ் ஆட்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வேற லெவல்ல இருக்கும். ஆனா அதிகப்படியான லைவ் நீங்க போடணும், அறுபதாயிரம் மணி நேரத்தை தாண்டணும் தொண்ணூறு நாட்களுக்குள்ளன்னு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன், அது மட்டும் கொஞ்சம் ஹெவியா இருக்கு இங்க யூடியூப் மாதிரியே. அதுக்கு அடுத்தபடியா சப்ஸ்கிரிப்ஷன். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமா நீங்க சம்பாதிக்கிறதுக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை அதாவது ஃபாலோவர்ஸை கடந்திருக்கணும். கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு லட்சம்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க வாட்ச் ஹவர்ஸ். அது இல்லாம நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலருக்கு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம் இல்லைங்களா, பேசிக்கா ஒரு ரூல்ஸை வச்சிடுறாங்க. ஆனா சிலருக்கு வந்து முன்கூட்டியே கொடுக்குறாங்கன்னு ஐயாயிரம் பேர் வச்சிருக்கிறவருக்கும் அவர் இவ இவ்வளவு இந்த ஆறு லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் அறுபதாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் எட்டாம இருக்கிறவருக்குமே சப்ஸ்கிரிப்ஷன் கிடைச்சிருக்கு. அது நம்மளுடைய குடும்ப உறவுகளுக்கே நம்மளுடைய மேற்பார்வையின் கீழே அவர் செய்ததின் பேரில். ஸோ அதையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிற, தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. எல்லாத்துக்கும் மேல ஐநூறு பேரை கடந்தா பேசிக்கா இந்தான்னு வச்சுக்கன்னு சொல்லி கொடுக்கறது வந்து ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இங்க எப்படி சூப்பர் thanks இருக்கோ அங்க வந்து ஸ்டார்ஸ் அப்படிம்பாங்க. நீங்க அஞ்சு ஸ்டார்ஸ் சென்ட் பண்ணா அஞ்சு சென்ட்னு வரும். நூறு ஸ்டார் சென்ட் பண்ணா ஒரு டாலர் அப்படிங்கிறது நீங்க யாருக்கு சென்ட் பண்றீங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். பாக்குறவங்க நீங்களே சேனலோ ப்ரொஃபைலோ வச்சிருந்தா உங்களுடைய ஆடியன்ஸோ இல்ல உங்களுடைய ஃபாலோவர்ஸ் உங்களை ரொம்ப விரும்புறவங்க உங்களுக்கு அனுப்பிச்சாங்க அப்படின்னா நூறு ஸ்டார்ஸுக்கு ஒரு ஒரு டாலர்னு நீங்க ஏர்ன் பண்ண முடியும். இன்னத்த ரேட்டுக்கு இந்த காணொலி எடுத்துட்டு இருக்கிற ரேஞ்சுக்கு ஒரு டாலர் is equal to எண்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்லி இருக்கு. கூடுதலா என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது, யூடியூப் மாதிரி நூறு சதவிகிதம் அவங்க என்ன குவாலிபிகேஷன் வச்சிருக்கிறாங்களோ அதை டச் பண்ணிட்டா போதும், அடுத்தது ஆட்டோமேட்டிக்கா அப்ளை பண்ணி எனேபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனா இங்க ஊட்டு யூடியூப்ல அங்க வந்து அப்படி கிடையாது. நீங்க சில நிபந்தனைகள்லாம் அவங்க கொடுத்திருக்கிறத நீங்க அன் டச் பண்ணாலும் கொடுக்காம இருப்பாங்க. தொடர்ந்து நீங்க கேட்டாலும் அங்க கிடைக்காம இருக்குது. நம்ம பல இதுல பார்த்துட்டோம். இங்கத்துக்கும் அங்கத்துக்கு என்ன ஒரு பிளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஈஸியா பெரிய அளவுல கண்டென்ட் கிரியேட் பண்ண முடியாம என்னால ஒரு போஸ்ட் தான் போட முடியும், ஒரு வார்த்தை தான் எழுத முடியும், என்னால வீடியோல பெருசா பேச முடியாது, இந்த மாதிரி ஸ்பான்டேனியஸா ரொம்ப நேரம் பேச முடியாது, அது மீறி பேசினாலும் எடிட் பண்ணி போட முடியாதுங்கிறவங்க ஃபர்ஸ்ட் நீங்க ஃபேஸ்புக்கை ட்ரை பண்ணலாம். ஏன்னா சாதாரணமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு செகண்டுக்கும் அறுபது செகண்டுக்கும் இன்னும் நீங்க எடுத்து போடுற போஸ்ட் ஒரு போட்டோ எடுத்து இது ஒரு இயற்கை காட்சி, இது வந்து இந்த இடத்துல இருந்தது, ரம்மியமா இருந்தது, நீங்களும் பாருங்கன்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு ஒரு எக்ஸை எக்ஸைட்மெண்ட்டோட இல்ல ஒரு ஹெல்த் டிப்ஸ் இல்ல குக்கிங் டிப்ஸ்ன்னு ஏதாவது ஒன்று போட்டோவை வச்சு நீங்க போட்டா கூடவே அங்க ஏர்ன் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ கேள்வி கேட்ட சகோதர சகோதரிகள்ல பெண்கள் குறிப்பா முதல்ல நீங்க அதை ட்ரை பண்ணுங்க. பொதுவா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை நான் இங்க வச்சிருக்கிறேன். அடுத்தடுத்து இது தொடர்பான கோர்ஸுகளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்கு மாத சந்தா திட்டத்தின் கீழே தர இருக்கிறோம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு. ஏன்னா நம்ம இதை மெயினா சொல்லி கொடுக்க வரலைங்க, திரும்பவும் உங்களோட பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம உணவு உடற்பயிற்சி அப்படிங்கிற நம்ம குரு வைத்திய வாழ்வியல் மூலம் கண்டுபிடிச்சதை உலக மக்கள் முன்னாடி வைக்கிறது மூலம் உணவே மருந்தாக எல்லாரும் வாழ முடியும், அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சியை செஞ்சுக்கிட்டு உடல் உபாதையிலிருந்து மீள முடியும்னு கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அதை வைக்கல நீங்க கொடுத்த ஆதரவுல அந்த கண்டென்ட் சம்பாதிக்குது. ஸோ இதை நாலு பேருக்கு சொல்றதன் மூலம், நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வளர வச்ச நாலு பேருக்கு சொல்றதன் மூலம் அவங்களும் ஒரு வருமானத்தை ஈட்டிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வைக்கக்கூடியது. ஸோ புண்ணியத்துக்கு கொடுத்த மாட்டா பல்ல புடிச்சு பார்க்காதீங்க. புதியவர்கள் நீங்களும் குடும்ப உறவுகளாக ஆகும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து நம்ம சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறோம். அது வரைக்கும் நீங்க இப்ப கொடுத்த தகவலை வச்சு நீங்க யாரா இருந்தாலும் ஒரு சாதாரண பேசிக் நாலேஜ் இன்டர்நெட்ல இருந்தாலே நீங்க தாராளமா செய்யலாம். இன்னைக்கு ஒரு சாதாரண குழந்தைகளை அஞ்சு ஆறாவது படிக்கிறதுக்குள்ள அற்புதமா ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணுது, பேஜ் ஓப்பன் பண்ணுது, போஸ்ட் பண்ணுது, நீ அதுல வந்து பாத்தீங்கன்னா ரீல்ஸ் போடுது. ஸோ இந்த எண்ண ஓட்டத்துல போடுங்க. பொழுத போக்குனாலும் பொழப்பையும் பாருங்க. அதுல முடிந்த வரைக்கும் நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துக்குங்க. வியூஸ் வேணும், லைக்ஸ் வேணும்னு சொல்லி போட்டு கண்டதை செய்யாதீங்க. சும்மா அந்த டப் மேட்ச் அது இது நல்லா பண்ணிட்டு இருக்காதீங்க. ஆக்கப்பூர்வமான ஏதாவது ஒரு சிந்தனைய இல்ல ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பை இல்ல உங்கள்கிட்ட இருக்கிற தனித்திறமைய மக்களுக்கு பயன்படுற மாதிரி, ஒரு டீச்சரா இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுங்க. ஒரு டெய்லர் இருந்தா எப்படி கட் பண்றது, எப்படி தைக்கிறதுன்னு அதை சொல்லி கொடுங்க. இன்னும் ஒரு நல்ல சமையல் செய்யறவங்க இருந்தாங்கன்னா ஆரோக்கியமானதுக்கு தேவையானது எப்படின்னு சொல்லி கொடுங்க. இன்னும் நல்ல கதைகள், மோட்டிவேஷன், என்னால எதுவும் பண்ண முடியாது, என்னால ஸ்பான்டேனியஸா பேச முடியும், கதை சொல்ல முடியும் அப்படின்னா நல்ல நல்ல கதைகளை ஒவ்வொரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துக்கு இன்னைக்கு சொல்லி குழந்தைகளை நல்வழிப்படுத்துங்க. முடிந்தவரை சமுதாய ஆரோக்கியமா இருக்க தேவையான விஷயங்களை வைங்க. பொழுத போக்குறதுக்காகவே மட்டும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பல ஆபாசங்களை கையில் எடுத்து சமுதாயத்தை சீரழிச்சிடாதீங்க. குறிப்பா சகோதரிகள் கிட்ட சொல்றேன், நல்ல கண்டென்ட்டு மக்களிடையே போய் சேர்றதுக்கு நாளாகும்.
கன்டினியூஸா தொடர்ச்சியா பண்ணுங்க. ஒரு நாள் மக்கள் அங்கீகரிப்பாங்க. அப்படி அங்கீகரிச்சுட்டா உங்களை இந்த இணைய உலகத்திலிருந்து யாராலும் வெளியெடுத்து விசிற முடியாது. ஸோ அது வரைக்கும் பொறுமையா மக்களுக்கு தேவையானதை சொல்லிட்டே இருங்க. நிச்சயம் மக்கள் ஆதரவு தருவாங்க. எனக்கு அப்படிதான் ஏழு வருட பயணத்துல நீங்க ஆதரவு கொடுத்து இன்னைக்கு இந்த சிசி நியூஸ் தமிழ் யூடியூப்ல மட்டுமே மூணாவதா சம்பாதிக்குது. ஸோ ஏற்கனவே ஜெம்சி பவுன் ஃபுட்ஸ்னு சம்பாதிச்சாச்சு, இங்கே மூணாவதா சம்பாதிக்குது. ஜெம்சி குரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்லையும் சம்பாதிக்குது. ஸோ நான் க கடந்து வந்த பாதை இதுதான், உங்க முன்னாடி வச்சுட்டேன். பொறுமையா இருங்க, நீங்களும் சம்பாதிக்கலாம். தொடர்ச்சியா பண்ணுங்க. ஒரு வாரத்துல குறைந்தது நாலு நாளாவது உங்களுடைய கண்டென்ட் போஸ்ட் ஆகிற மாதிரி பாருங்க. எல்லா கேட்டகரியிலையும் நல்லா மனசுல வச்சுக்கங்க. ரீல்ஸ்னா ரீல்ஸை மட்டுமே போட்டுட்டு இருக்க வேண்டாம். ஸ்டோரிஸ்னு இருக்கும், ரீல்ஸ் இருக்கும், போஸ்ட் இருக்கும், லைவ் இருக்கும், மெயின் வீடியோக்கள் இருக்கும். சரிங்களா? இத்தனையிலையும் வந்து நீங்க உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை காமிச்சுக்கிட்டே வாங்க. நல்லபடியா நீங்க ஏர்ன் பண்ணலாம் ஃபேஸ்புக்கில். அடுத்து இன்ஸ்டாகிராம்ல கேட்டிருக்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் முழு வீச்சுல சம்பாதிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் பெறப்போகுது. அங்கேயே நம்மளுடைய ஜெம்சி நெட்வொர்க்குன்னு தான் இருக்குது. ஸோ அந்த இன்ஸ்டாகிராம்ல எப்படி ஏர்ன் பண்றதுன்னு ஆதாரப்பூர்வமா வைக்கிறேன். ஏன்னா இப்ப நம்ம வாய் வழியா சொன்னாலும் கூப்பிடுற குடும்ப உறவுகளுக்கு ஆதாரம் காட்டணும் இல்லைங்களா? இப்போதைக்கு நம்ம கிட்ட யூடியூப்ல இருக்கு, ஃபேஸ்புக்ல இருக்கு, அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லயும் வந்ததுக்கு அப்புறம் இன்ஸ்டாகிராம்லயும் எப்படி ஏர்ன் பண்றது அப்படின்னு போடுறேன். நூறு சதவிகிதம் நம்மளுடைய அனுபவத்திலும் பட்டறிவிலும் கிடைச்சதை வச்சு உங்க முன்னாடி வைக்கிறது. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய குரு பார்வையில மக்களுக்கு பயனுள்ள தகவல்களையும் அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளையும் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருக்கிறோம். அதுக்கு ஆதரவு அள்ளித்தாருங்க. மறக்காம மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டு பயனுள்ளதுன்னு நினைச்சீங்கன்னா நாலு பேர்த்தோட பொத்துனாப்புல பகிர்ந்துட்டு இருங்க. நான் உங்கள் Guru, founder and C E O of Gemc Networks, chief news editor of C C News Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.